சில நாட்களின் பின்னர் மீண்டும் உயர்நீதிமன்ற வளாகம் மிகுந்த பரபரப்பிற்கு உள்ளாகியுள்ளது. காரணம், ஜனாதிபதியினால் முன்னெடுக்கப்பட்ட சர்ச்சைக்குரிய நாட்டிலே பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்திய ஒரு அரசியல் தீர்மானம் குறித்த இறுதி தீர்ப்பு இன்றைய தினம் நான்கு மணி அளவில் வெளியிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனையொட்டியே இன்றைய தினம் மீளவும் உயர் நீதிமன்றத்தினுடைய வளாகம் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு மிகுந்த பரபரப்பிற்கு உள்ளானதாக மாறியிருக்கிறது. இதற்கான ஒரு முன்கதையினை ஆராய்ந்து விட்டு வரலாம். அதாவது கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவை பதவி நீக்கி மஹிந்த ராஜபக்ஷவை பிரதமராக நியமித்திருந்தார் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதி அவர்கள். இவ்வாறு நியமித்ததன் பின்னர் ரணில் விக்ரமசிங்கவை பதவி நீக்குவதாகவும் புதிய பிரதமராக மஹிந்த ராஜபக்ஷவை நியமிப்பதாகவும் பாராளுமன்றத்தை ஒத்தி போன்று வர்த்தமானி அறிவித்தல்களை விடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து நாட்டில் ஏற்பட்ட பல்வேறு சர்ச்சைகளை தொடர்ந்து அமைப்பு குழப்ப நிலையினை தொடர்ந்து ஜனாதிபதி என்ன செய்த நவம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி பாராளுமன்றத்தை கலைப்பதாக வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்த வர்த்தமானி அறிவித்தலானது நாடளாவிய ரீதியிலே பல்வேறு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில், காரணம் பத்தொன்பதாவது அரசியலமைப்பு சீர்திருத்தத்தின்படி நான்கரை வருடங்களுக்கு முன்பதாக பாராளுமன்றத்தை கலைக்க முடியாது என்பதுடன் அவ்வாறு கலைக்க வேண்டுமாயின் பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் பிரேரணை ஒன்று நிறைவேற்றப்பட வேண்டும். அவை அனைத்தையும் புறந்தள்ளி மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் பாராளுமன்றத்தை கலைத்தமை பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியமையினை தொடர்ந்து இங்கே உயர்நீதிமன்றத்திலே பத்து அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் அதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அந்த பத்து அடிப்படை உரிமை மீறல் மனுக்கள் மீதான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு அவை அதாவது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா பாராளுமன்றத்தை கலைத்தமை நியாயமானதா அல்லது நியாயமற்றதா என்பதை என்ற தீர்ப்பினை வழங்குவதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தன. அந்த நிலையில் விசாரணைகள் கடந்த நான்காம் திகதி முதல் கடந்த ஏழாம் திகதி வரை முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் வாதிகளும் பிரதிவாதிகளும் தம்முடைய தரப்பு நியாயங்களை முன்வைத்திருந்தனர். இவ்வாறு கடந்த நான்கு நாட்களாக, அதாவது நான்காம் திகதியிலிருந்து ஏழாம் திகதி என்ற நான்கு நாட்கள் வரையில் விசாரணைகள் அனைத்தும் முடிவடைந்திருந்த நிலையில் தீர்ப்பு அறிவிக்கப்படாமல் நளின் பெரேரா, பிரதம நீதியரசர் நளின் பெரேரா தலைமையிலான எழுவர் கொண்ட நீதியரசர் குழு இந்த தீர்ப்பினை வழங்குவதை ஒத்திவைத்திருந்தது. இந்நிலையில் தீர்ப்பு வழங்கப்படும் வரையில் பாராளுமன்றத்தை கலைத்தமை தொடர்பான இடைக்கால தடை உத்தரவும் நளின் பெரேரா தலைமையிலான நீதியரசர் குழாமினால் நீட்டிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியிலேயே இன்றைய தினம் இவ்வாறு அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு ஜனநாயகத்தை நிலைநாட்டத்தக்க, அரசியலமைப்பை உறுதிப்படுத்தத்தக்க ஒரு சர்ச்சைக்குரிய மனு மீதான இறுதி முடிவு இன்றைக்கு இங்கே வழங்கப்பட உள்ளது, அறிவிக்கப்பட உள்ளது. அந்த நிலையிலே போலீசார் இங்கே அதிகமாக குவிக்கப்பட்டிருப்பதுடன் அனைவரும் செய்திகளுக்காக காத்திருப்பதை நம்மால் அவதானிக்க முடிகின்றது. நாடளாவிய ரீதியிலே இதுவரை அரசியலில் ஈடுபாடு காட்டாதவர்கள் கூட இந்த மனு மீதான விசாரணைகள் எவ்வாறு அமைய முடியும், ஜனாதிபதி எடுத்த தீர்மானம் சரியானதா என பல்வேறு சர்ச்சைகளை தோற்றுவித்திருந்த நிலையில் இன்றைய தீர்மானம் அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்டு காத்திருக்க காத்திருக்கின்றார்கள். அந்த நிலையில் நாம் உள்ளே உயர்நீதிமன்றத்தினுடைய வளாகத்தை உள்ளே சென்று பார்வையிடலாம் என நினைக்கின்றேன்.
நீதிமன்ற வளாகத்தில்.
நாம் இப்போது உயர்நீதிமன்றத்தினுடைய வளாகத்தில் இருக்கின்றோம். இங்கே உங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் செய்திகளை சேகரித்துக் கொள்வதற்காக ஏராளமான ஊடகவியலாளர்கள் குவிந்திருக்கிறார்கள். அதே போல வெளியேயும் போலீசாருடைய பாதுகாப்பு, விசேட அதிரடிப்படையினருடைய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. விசாரணைகள் அனைத்தும் முடிவடை முடிவடைந்துள்ள ஒரு நிலையில் இன்றைய தினம் நான்கு மணியளவில் தீர்ப்பு வெளியிடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தீர்ப்பு எவ்வாறானதாக அமையும், ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பாராளுமன்றத்தை கலைத்தமை சரியானதா அல்லது தவறானதா, எவ்வாறான ஒரு தீர்ப்பு வழங்கப்படும் என்கின்ற எதிர்பார்ப்பு நாடளாவிய ரீதியிலே அனைத்து மக்கள் மத்தியிலும் ஏற்பட்டிருப்பதனையும் நம்மால் உணர் உணர்ந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது.
நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு அறிவிக்கப்படுவதற்கு இன்னும் சொற்ப நேரமே இருக்கின்ற இந்த நிலையில் தற்போது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருவதை காண முடியுமாக உள்ளது. இங்கே பாராளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா உள்ளே சென்று கொண்டிருக்கின்றார். இன்னும் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், மஹிந்த தரப்பு ஆதரவாளர்களும் ரணில் விக்ரமசிங்க தரப்பு ஆதரவாளர்களும் உள்ளே சென்றிருப்பதை எம்மால் காணக்கூடியதாக உள்ளது. ஆனால் எவரும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் நிலையில் தற்போது இல்லை. காரணம், அந்தளவு தூரத்திற்கு அவர்கள் தீர்ப்பு எவ்வாறானதாக அமையும் என்பது தொடர்பில் பரபரப்படைந்திருக்கிறார்கள். ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பாராளுமன்றத்தை கலைத்து வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தல் சரியானதா அல்லது தவறானதா என்ற ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு தான் இன்று இந்த உயர்நீதிமன்றத்தினால் வழங்கப்படவிருக்கின்றது. சரியாக நான்கு மணி அளவில் வழங்கப்படும் என அறிவித்திருக்கின்றார்கள். தற்போது நேரம் மூன்று முப்பத்தி முப்பத்தி ஐந்து மணி ஆகின்றது. இந்த நிலையில் சர்வதேசத்தின் பார்வையை ஒரே நேரத்திலே இலங்கை மீது குவித்ததும் அதே நேரத்தில் மக்களை அரசாங்கத்திற்கு எதிராகவும் ஒரு அரசியல் விழிப்புணர்வுடன் கிளர்ந்தெழச் செய்த ஒரு முக்கிய சம்பவமாக தற்போதைய இந்த அரசியல் சிக்கல் நிலை பார்க்கப்படுகின்றது. அரசியலிலே பெருமளவு தெளிவோ அல்லது அறிவோ அற்றவர்கள் கூட தற்போதைய இந்த அரசியல் சிக்கல் நிலை தொடர்பில் நாட்டில் எவ்வாறான எதிர்காலம் நாட்டிற்கு உருவாகப் போகின்றது என்பது தொடர்பில் மிகுந்த விழிப்புடன் செயற்படுகின்ற ஆர்வத்துடன் காத்திருக்கின்ற ஒரு நிகழ்வாகவே இது பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில்தான் இன்றைய உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பு கிட்டத்தட்ட ஒன்றரை மாத காலமாக, அதாவது அக்டோபர் இருபத்தி ஆறாம் திகதியில் இருந்து இன்று வரை தொடர்ந்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் சிக்கல் நிலைக்கு, ஒரு அரசியல் ஸ்திரமற்ற தன்மைக்கான தீர்வினை இன்றைய தீர்ப்பு வழங்கும் என்ற எதிர்பார்ப்பு அனைவரிடமும் உள்ளதன் காரணமாகவே இந்த தீர்ப்பு அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அந்த வகையில் இன்னமும் மிகச் சொற்ப நேரங்கள் தான் இருக்கின்றன. தொடர்ந்தும் உயர்நீதிமன்ற வளாகத்தில் தீர்ப்புக்காக காத்திருக்கின்றோம். இணைந்திருங்கள் நம்மோடு.
இந்நிலையில் எத்தகைய தீர்ப்பு உயர்நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்டாலும் அதனை ஏற்றுக்கொள்வதாகவும் அந்த தீர்ப்பிற்கு அமைவாகவே தன்னுடைய எதிர்கால அரசியல் தீர்மானம் அமையும் என்றும் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அண்மையில் குறிப்பிட்டிருந்தார். அதேபோல தற்போது வழங்கப்படுகின்ற தீர்ப்பினை எதிர்கொண்டு அதற்கேற்றவாறு ஒரு பாரிய மிக பாரிய போராட்டத்தை, மக்கள் அணிதிரட்டல் போராட்டத்தினை எதிர்வரும் பதினேழாம் திகதி காலி முகத்திடலில் ஏற்பாடு செய்ய போவதாக ஐக்கிய தேசிய கட்சி அறிவித்திருக்கின்றது. இதனை பதிமூன்றாம் திகதி நடத்துவதற்கு தயாராகி இருந்த நிலையில் இந்த போராட்டமானது நடத்தப்படின் அது உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பிற்கும் சுயாதீனத்தன்மைக்கும் இடையூறாக இருக்கும் என்ற காரணத்தினாலேயே அது பிற்போடப்பட்டதாகவும் உயர்நீதிமன்ற தீர்ப்பினை பொறுத்து தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுக்க காத்திருப்பதாகவும் அறிவித்திருந்தார் இருந்தார்கள். அதே வேளையிலே இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பிலேதான் மஹிந்த ராஜபக்ஷவினுடைய அரசியல் எதிர்காலம் தங்கியிருப்பதாகவும் பலராலும் கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஒரு நாட்டிற்கு மாத்திரமன்றி தனிப்பட்ட அரசியல் பிரமுகர்களுடைய தனிப்பட்ட அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற ஒரு மிக முக்கிய தீர்ப்பாகவும் இன்றைய உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் தீர்ப்புக்காக நாங்களும் வெளியே காத்திருக்கின்றோம், பொதுமக்களும் காத்திருக்கின்றார்கள். தொடர்ந்தும் Virakesari செய்திகளுடன் இணைந்திருங்கள். உங்களுக்கான தீர்ப்பு விவரங்களை வழங்குவதற்கு தயாராக காத்திருக்கின்றோம்.